பரனூர் உட்பட தமிழ்நாட்டில் பதிமூன்று சுங்கச்சாவடிகள் காலாவதியாகிவிட்ட பிறகும் அவற்றில் சுங்க கட்டணம் வசூலிக்கப்படுவதாக சட்டப்பேரவையில் அமைச்சர் எ.வ.வேலு தெரிவித்துள்ளார். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் மாணிக்கம் வழங்க கேட்போம். மாணிக்கம், வணக்கம், விவரங்கள் என்ன?
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சுங்க கட்டணங்களுடைய எண்ணிக்கையை குறைக்க வேண்டும், குறிப்பாக அதனுடைய கட்டணங்கள் அதிகரித்து வருவது குறித்து தமிழக சட்டப்பேரவையில சட்டமன்ற உறுப்பினர்கள் அப்போ அவ்வப்போது கேள்விகள் எழுப்பக்கூடிய சூழல் இருக்கிறது. இந்த நிலையில இன்றைய தினம் அதிமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர் திண்டுக்கல் சீனிவாசன் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்து பேசிய அமைச்சர் எ.வ.வேலு, தமிழ்நாட்டில் பதிமூன்று சுங்கச்சாவடிகள் காலாவதியாகிவிட்டதாக தகவல் தெரிவித்திருக்கிறார். தமிழ்நாட்டில் எழுபத்தி ஏழு சுங்கச்சாவடிகள் மத்திய அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருப்பதாகவும் அதில் பதிமூன்று சுங்கச்சாவடிகள் கட்டணம் ரத்து செய்ய வேண்டும் என மத்திய அரசுக்கு தமிழ்நாடு அரசு சார்பிலிருந்து கடிதம் எழுதப்பட்டதாக அமைச்சர் எ.வ.வேலு பேரவையில் தகவல் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக பரனூர் உட்பட தமிழ்நாட்டில் பதிமூன்று சுங்கச்சாவடிகள் காலாவதியானதுக்கு பிறகும் கூட அதில் கட்டணம் வசூலிக்கப்படுவது என்பதனால் இது மத்திய அரசினுடைய கவனத்திற்கு எடுத்துச் செல்லப்பட்டதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். பரனூர் டோல்கேட்டை பொறுத்தவரையிலும் சென்னைக்கு வரக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு நுழைவாயிலாக இருக்கக்கூடிய ஒரு டோல்கேட், அந்த டோல்கேட் உட்பட பதிமூன்று சுங்கச்சாவடிகளில் இதுபோல் கட்டணம் வசூலிக்கப்படுவது குறித்து மத்திய அரசுடைய கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட்டது. அதற்கு மத்திய அரசிலிருந்து பதில் கடிதமும் எழுதப்பட்டதாகவும் அதில் கூறப்பட்ட தகவல்களையும் பேரவையில அமைச்சர் ஏ எ.வ.வேலு தெரிவித்திருக்கிறார். அதாவது தேசிய நெடுஞ்சாலையில ஒப்பந்த நிறுவனங்கள் ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகும் கூட தொடர்ந்து புனரமைக்கக்கூடிய பணிகள், மேம்பாலம் கட்டுதல் உள்ளிட்ட பல்வேறு பணிகளில் ஈடுபடுவதனால அந்த டெண்டர் முறை என்பது, அதாவது அந்த கட்டணம் வசூலிப்பதற்கான டெண்டர் முறை என்பது ரத்து ஆகக்கூடியது அல்லது காலாவதி ஆகக்கூடியது என்ற நடைமுறையே தற்போது இல்லை என்ற ஒரு தகவலை மத்திய அரசு தமிழக அரசு எழுப்பிய அந்த கேள்விக்கும் விளக்கம் அளித்து பதிலளித்திருப்பதாக அவர் பேரவையில் தெரிவித்திருக்கிறார். மேலும் தொடர்ந்து சுங்க கட்டணம் வசூலிப்போம் என்பதுதான் மத்திய அரசுடைய நிலைப்பாடாகவும் இருப்பதாகவும், காலாவதி என்னும் நடைமுறையே இல்லாததால இந்த போன்ற கட்டணங்கள் வசூலிக்கும் முறை என்பது தொடர்ந்து அமலில் இருப்பதாகவும் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் திண்டுக்கல் சீனிவாசனுடைய கேள்விக்கு அமைச்சர் எ.வ.வேலு அவர்கள் சட்டப்பேரவையில் பதிலளித்திருக்கிறார்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.